வயநாட்டில் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்வையிட பிரதமர் மோடி வரும் பத்தாம் தேதி கேரளா வருகிறார். கண்ணூர் வழியாக ஹெலிகாப்டர் மூலம் நிலச்சரிவு பகுதிகளை பார்வையிடுகிறார். பின்னர் நிவாரண முகாம்களில் தங்கியுள்ளவர்களை சந்தித்து பேசுகிறார். மோடியுடன் கவர்னர் ஆரிஃப் முகமது கான், முதல்வர் பினராயி விஜயன் ஆகியோர் செல்ல உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வயநாடு நிலச்சரிவில் சிக்கி இதுவரை நானூற்று எட்டு பேர் உயிரிழந்துள்ளனர். நூற்று ஐம்பத்தி இரண்டு பேரை காணவில்லை. இதில் நூற்று முப்பத்தி எட்டு பேரின் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. மேலும் எண்பதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். நிலச்சரிவு ஏற்பட்ட பகுதிகளில் பத்தாவது நாளாக மீட்பு பணி நடைபெறுகிறது. வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவு காரணமாக வயநாடு உள்ளிட்ட பகுதிகளில் கட்டுமான பணிக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதில் தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய சில பகுதிகளும் உணர்திறன் பகுதிகளாக வருகின்றன. அதன் அருகில்தான் அப்பர் பவானியும் உள்ளதால் மின்திட்டம் செயல்படுத்துவதில் சிக்கல் ஏற்படும் நிலை உருவாகியுள்ளது. வங்கதேசத்தில் இடைக்கால அரசின் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ள நோபல் பரிசு பெற்ற பொருளாதார நிபுணர் முகமது யூனுஸ் இன்று பதவியேற்கிறார். இன்று இரவு எட்டு மணிக்கு பதவியேற்பு நிகழ்ச்சி நடைபெறும் என்றும் இந்த ஆலோசனைக் குழுவில் பதினைந்து உறுப்பினர்கள் இடம்பெற வாய்ப்புள்ளது என்றும் ராணுவ தலைமை தளபதி வாக்கர் உசமான் தெரிவித்தார். வங்கதேச முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா டில்லியில் சிறிது காலம் தங்கியிருப்பார் என அவரது மகன் சஜீப் வாஜித் ஜாய் தெரிவித்துள்ளார். எங்களின் குடும்பத்தை குறிவைத்து மூன்றாவது முறையாக ஆட்சி கவிழ்ப்பு நடந்துள்ளது. எனது குடும்பத்தில் நானோ மற்றவர்களோ அரசியலுக்கு வரும் வாய்ப்பு குறைவு என தெரிவித்தார். பாரிஸ் ஒலிம்பிக்கில் இறுதிப் போட்டிக்கு முன்னேறிய இந்திய வீராங்கனை வினேஷ் போகத் நிர்ணயிக்கப்பட்டதை விட நூறு கிராம் கூடுதல் எடையுடன் இருந்ததால் தகுதி நீக்கம் செய்யப்பட்டார். இந்நிலையில் மல்யுத்தத்திலிருந்து ஓய்வு பெறுவதாக வினேஷ் போகத் அறிவித்துள்ளார். மல்யுத்தம் என்னை போட்டியிட்டு வென்றுவிட்டது, நான் தோற்றுவிட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் என தெரிவித்துள்ளார். கோடியக்கரை தென்கிழக்கு கடல் பகுதியில் தமிழக மீனவர்கள் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது மீனவர்களை தாக்கிய இலங்கை கொள்ளையர்கள் ரூபாய் இரண்டு லட்சம் மதிப்புள்ள மீன்பிடி பொருட்களை பறித்துள்ளனர். இலங்கை கடற்கொள்ளையர்கள் தாக்கியதில் காயமடைந்த மீனவர் அன்பழகன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மகாராஷ்டிரா சட்டசபைக்கு விரைவில் தேர்தல் நடக்கவுள்ளது. இந்நிலையில் நேற்று டில்லி சென்றிருந்த உத்தவ் தாக்கரே லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல், காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே ஆகியோரை சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் போது மகாராஷ்டிரா சட்டசபை தேர்தல் கூட்டணி தொகுதி பங்கீடு உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் குறித்து விவாதித்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. குஜராத் காந்தி நகரில் ஹர்கர் திரங்கா பிரச்சாரத்தின் ஒரு பகுதியாக சுதந்திர தினத்தை முன்னிட்டு குஜராத் முதல்வர் பூபேந்திர பட்டேல் தனது இல்லத்தில் தேசிய கொடியை ஏற்றினார். டில்லியில் சகாதரா, கரோல்பக், நஜாப்கர் உள்ளிட்ட பகுதிகளில் விதிகளை மீறி செயல்பட்டு வந்த பத்து பயிற்சி மையங்களுக்கு மாநகராட்சி அதிகாரிகள் சீல் வைத்தனர். சகாதரா, கரோல்பக்கில் தலா நான்கு பயிற்சி மையங்களுக்கும் நஜாப்கரில் இரண்டு பயிற்சி மையங்களின் அறைகளுக்கு சீல் வைக்கப்பட்டுள்ளது.
சென்னையில் நீர்நிலை பொது இடங்களில் கட்டடக் கழிவுகளை கொட்டினால் ஐந்தாயிரம் ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்படும் என மாநகராட்சி எச்சரித்துள்ளது. நீண்ட நாட்களாக தேங்கி கிடக்கும் கட்டடக் கழிவுகளை கண்டறிந்து அகற்ற மாநகராட்சி உத்தரவிட்டுள்ளது. தமிழக பகுதிகளின் மேல் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக தமிழகத்தில் ஒரு சில இடங்கள் மற்றும் புதுச்சேரியில் வரும் பதினொன்றாம் தேதி வரை மணிக்கு நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த தரைக்காற்று மற்றும் இடி மின்னலுடன் மிதமான மழை பெய்யும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு வானம் மேகமூட்டமாக காணப்படும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இந்திய ரயில்வேயில் பத்தாயிரம் ரயில் என்ஜின்களில் கவச் கருவி பொருத்துவதற்கான ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. டெல்லி டு சென்னை மற்றும் மும்பை டு சென்னை பிரிவுகளில் மூன்றாயிரத்து முன்னூறு கிலோமீட்டர் தூரத்துக்கு கவச் திட்டத்துக்கு ஏலம் கோரப்பட்டுள்ளது. அடுத்த நான்கு ஆண்டுகளில் அனைத்து இன்ஜின்களிலும் கவச் பொருத்தப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக் மல்யுத்த இறுதிப் போட்டியிலிருந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்ட இந்திய வீராங்கனை வினேஷ் போகத்திற்கு வெள்ளிப்பதக்கம் வென்றவருக்கான மரியாதை அளிக்கப்படும் என்று ஹரியானா அரசு அறிவித்துள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக்கில் பதக்கம் வென்றவர் போலவே வினேஷ் போகத் வரவேற்கப்படுவார். வெள்ளிப்பதக்கம் வென்றதற்கான வெகுமதி, மரியாதை, வசதிகள் அனைத்தும் வழங்கப்படும் என ஹரியானா அரசு தெரிவித்திருக்கிறது. தமிழகத்தை சேர்ந்தவரும் உயிரி வேதியியல் துறை விஞ்ஞானியுமான ஜி பத்மநாபனுக்கு விஞ்ஞான் ரத்னா விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விருது பெறும் முதல் நபர் என்ற பெருமையை பெற்றுள்ளார். இவர் தவிர தமிழகத்தைச் சேர்ந்த வேளாண் விஞ்ஞானி அனந்த கிருஷ்ணன் உள்ளிட்ட பதிமூன்று பேருக்கு விஞ்ஞான் ஸ்ரீ விருதும், சென்னை ஐஐடியின் பேராசிரியர் பிரபு ராஜகோபால் உள்ளிட்ட பதினெட்டு பேருக்கு விஞ்ஞான் யுவா விருதும் அறிவிக்கப்பட்டுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகே பள்ளி குழந்தைகள் மூன்று பேர் நாவல் பழம் பறிக்க சென்று ஆற்றில் மூழ்கி இறந்தனர். ஒலக்கூர் போலீசார் பொதுமக்களின் உதவியுடன் குழந்தைகளின் உடலை மீட்டு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் திண்டிவனம் அரசு பொது மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து குறைந்ததால் இருபத்தி நான்கு நாட்களுக்கு பிறகு இன்று பரிசல் இயக்க அனுமதிக்கப்பட்டுள்ளது. கடந்த மாதம் பதினாறாம் தேதி முதல் பரிசல் இயக்க தடை விதிக்கப்பட்டது. பொள்ளாச்சி ஆழியார் அணைக்கு வினாடிக்கு ஆயிரத்து இருநூற்று இருபத்தைந்து கன அடி தண்ணீர் வருகிறது. அணையில் நீர்மட்டம் நூற்று பத்தொன்பது புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் அடியை எட்டியது. அணை ஆறாவது முறையாக நிரம்பியது. அணையின் பாதுகாப்பு கருதி வினாடிக்கு ஆயிரத்து முன்னூற்று நாற்பத்தி ஏழு கன அடி உபரி நீர் திறந்து விடப்படுகிறது. சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே வளையமாதேவி கிழக்கு காட்டுக்கொட்டாய் பகுதியில் முத்துசாமி என்பவர் எழுபது அடி ஆழமுள்ள கிணற்றில் தவறி விழுந்தார். தகவல் அறிந்த தீயணைப்புத் துறையினர் ஒரு மணி நேரம் போராட்டத்திற்கு பின் கயிறு மூலம் முத்துசாமியை உயிருடன் மீட்டனர். பலத்த காயமடைந்த அவரை ஆத்தூர் அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். உலக தாய்ப்பால் வாரத்தை முன்னிட்டு கோவை நீலம்பூர் தனியார் நர்சிங் கல்லூரி சார்பில் மனித சங்கிலி விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடந்தது. நூற்றுக்கும் மேற்பட்ட நர்சிங் மாணவிகள் தாய்ப்பாலின் முக்கியத்துவம் குறித்து பொதுமக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். காஞ்சிபுரம் குருவிமலை பகுதியில் வைக்கப்பட்ட திருவிழா பேனரில் மியா கலிஃபா பால்குடம் எடுப்பது போன்று போட்டோ இடம்பெற்றிருப்பது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் காந்திநகர் முத்துமாரியம்மன் கோயிலில் ஆடிப்பூரம் விழாவையொட்டி அம்மனுக்கு பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட வளையல்களால் அலங்காரம் செய்யப்பட்டது. குங்கும அர்ச்சனை உள்ளிட்ட சிறப்பு பூஜைகள் செய்தனர். ஏராளமான பக்தர்கள் சிறப்பு பூஜையில் பங்கேற்று அம்மனை தரிசனம் செய்தனர். தஞ்சை மாவட்டம் திருக்கருகாவூரில் அமைந்துள்ள ஸ்ரீ முல்லைவனநாதர் சமேத கர்ப்பரட்சாம்பிகை அம்பாள் கோயிலில் ஆடிப்பூரத்தை முன்னிட்டு அம்பாளுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. அம்பாளுக்கு முப்பத்தி எட்டாயிரம் வளையல்களை கொண்டு வளையல் அலங்காரம் செய்யப்பட்டு விசேஷ வழிபாடுகள், ஆராதனைகள் நடைபெற்றன. ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர். லண்டனில் இருந்து புறப்பட்ட பிரிட்டிஷ் ஏர்வேஸ் விமானத்தில் இயந்திர கோளாறு ஏற்பட்டதால் அந்த விமானம் சென்னை வரவில்லை. லண்டனுக்கே திரும்பி சென்று தரையிறங்கியது. இதன் காரணமாக சென்னையிலிருந்து லண்டன் செல்லும் பிரிட்டிஷ் ஏர்வேஸ் விமானம் திடீரென ரத்து செய்யப்பட்டது. இருநூற்று பத்து பயணிகள் சிரமமடைந்தனர். பயணிகள் நாளை லண்டன் அனுப்பப்பட உள்ளனர்.